அத்தியாயம் ஆறு. மனதில் தயக்கத்துடனே வீட்டிற்குள் நுழைந்தான் சர்வேஷ். அவனது தாய் கோதாவரி வீட்டு வாசலில் அமர்ந்து ரேஷன் கடையில் கொடுத்த கோதுமையை பிடைத்து கொண்டிருந்தாள். அம்மா என்று அழைத்தான் சர்வேஷ். வாடா, நல்ல வேளை சீக்கிரம் வந்த. முழுசாக வேலையை முடிச்சிட்டேன். நாம் போய் இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்போ தான் ஒரு மாதத்துக்கு கோதுமை மாவு வரும் நமக்கு. சரிம்மா என்றவன் உள்ளே சென்று உடைமாற்ற கிளம்பினான். இருவரும் அருகில் இருக்கும் ரைஸ் மில்லிற்கு நடந்தே சென்றனர். அதுவரை கோதாவரி அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. அவள் எதுவும் கேட்கவில்லை என்பதே அவனிற்கு விசித்திரமாக இருந்தது. இருவரும் ரைஸ் மில்லிற்கு செல்ல ரைஸ் மில்லில் இருந்த கடைக்காரர் அந்த கோதுமையை வாளியை வாங்கி மிஷினில் போட்டார். மிஷின் கடகடவென சத்தமிட்டு கொண்டே ஓட சர்வேஷின் பார்வை கோதாவரியிடமே இருந்தது. ஆனால் அவள் எதுவும் கேட்கவில்லை. கடைக்காரர் கோதுமையை அரைத்து மாவாக்கி அதே வாளியில் கொட்ட அதனை கையில் வாங்கி கொண்டு இருவரும் வீட்டிற்கு நடந்து வந்தனர். இதற்கு மேல் பொறுமை தாங்காமல் அவனாகவே கேட்டான். மா, என்ன எதுவுமே கேட்கல? என்னடா கேட்க சொல்கிற? உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியாதா எனக்கு? உங்கள் அப்பா உயிரோடு இல்லைங்கிறதுனால எல்லா பொறுப்பையும் உன் தலைமையில் தள்ள முடியுமா? இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமையில் உன்னை தான் எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. விடு தம்பி, அடுத்த வேலை கிடைக்கும் என்றவர் வாசல் பூட்டை திறந்து வீட்டின் உள்ளே சென்றார். அந்த தட்டை எடுறா, கோதுமை மாவு சூடாக இருக்குது, ஆற வைப்போம் என்று கூற சர்வேஷும் எடுத்து கொடுத்தான். அதில் மாவை கொட்டி ஆற வைத்தார் கோதாவரி. தாயிடம் பொய் கூறியது அவனுக்கு சங்கடமாக இருந்தாலும் அடுத்த வேலையை நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும் என்று மனதில் உறுதியாக இருந்தான் சர்வேஷ். மறுநாள் காலை கங்கா முதல் முறையாக வேலைக்கு செல்ல அவளது விழிகள் இரண்டும் வழியெங்கும் அவனை தேடின. ஆனால் அவன் எங்கும் தென்படவில்லை. அனைத்து இடங்களிலும் தேடினாள். வேலை பார்க்கும் சமயத்திலும் அடிக்கடி வாசலை பார்த்தாள். ஆனால் அங்கு வாசலில் யாரும் வந்து நிற்கவில்லை. நேற்றைய தினம் அவனுடன் சென்ற அந்த உணவகத்திற்கும் சென்று பார்த்தாள். அங்கும் அவன் இல்லை. அன்றைய தினம் முழுவதும் அவனை தேடியவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அன்றைய தினம் மட்டும் அல்ல, பல நாட்கள் அவ்வாறு அவனை தேடினாள் கங்கா. ஆனால் அவன் அவளது கண்களுக்கு எங்கும் என்றும் தென்படவில்லை. என்றோ ஒரு நாள் பார்த்தோம், அவனால் இன்று நாம் நன்றாக இருக்கிறோம். ஆனால் அவனுக்கு ஒரு நன்றி கூறும் வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கவில்லையே என்று அடிக்கடி நினைத்திருக்கிறாள். அவனுக்கு மனதிற்குள் பல முறை நன்றி தெரிவித்திருக்கிறாள். அவனால் அவளுக்கு கிடைத்த வேலை அவளை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு சென்றது. ஒரு நாள் மேலதிகாரி அவளை அழைக்க அவரது கேபினிற்குள் சென்றாள் கங்கா. மிஸ் கங்கா, சொல்லுங்க சார். ஆக்சுவலி உங்களுக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வரப்போகுது. நீங்கள் போக ரெடியாக இருக்கீங்களா?
பயப்படாதீங்க கங்கா, இங்கே இப்படி எல்லா வேலையும் நடக்குதோ அங்கேயும் அப்படித்தான் நடக்கும். ஆனால் நீங்கள் அங்கே போனால் உங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் இருக்கும். அது உங்கள் குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும்ல, யோசிச்சுக்கோங்க. ஓகே சார், நான் சென்னை போகிறேன். அவளது குடும்பத்திற்கு அந்த தொகை தேவைப்படுகிறது என்பதை நன்றாக அறிவாள். அதனால் உடனே சரி என்றாள். வேலைக்கு சேர்ந்த மூன்று மாதங்களில் அவள் குடும்பத்தை பிரிந்து சென்னை செல்ல நேரிட்டது. ஆனால் சென்னை அவளை நல்ல முறையிலேயே வரவேற்றது. சென்னை என்றாலும் எங்கு சென்றாலும் சர்வேஷை போலவே யாரையாவது கண்டால் உடனே ஓடிச் சென்று பார்ப்பாள். அவனை மீண்டும் ஒருமுறை ஒருமுறை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவளது மனதிற்குள் ஆழமாக இருந்தது. ஆனால் அவனை தேடிய அவளது கண்களுக்கு இதுவரை ஏமாற்றமே மிஞ்சியது. அவனுக்கும் நல்ல வேலை கிடைத்திருக்கும், அவன் நிச்சயம் நன்றாக இருப்பான் என்று மனதிற்குள் நினைத்து கொள்வாள். நாட்கள் நகர்ந்து சென்று கொண்டே இருக்க சர்வேஷின் வேலை தேடும் படலம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஏனோ அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அது அவனது மனதையும் குடும்பத்தையும் சோர்வடையச் செய்தது. இருப்பினும் தளராமல் வேலை தேடிக்கொண்டே இருந்தான். அன்றைய தினம் அவன் வேறு ஒரு இன்டர்வியூக்காக கிளம்பி கொண்டிருக்க அவனது வீட்டு வாசலில் போஸ்ட் ஒன்று வந்து விழுந்தது. அதனை கையில் எடுத்தான் கிருஷ்ணா. அண்ணா, உனக்குத்தான் போஸ்ட். என்ன எழுதியிருக்குன்னு பாருடா. அண்ணா, ஏதோ பெரிய கம்பெனி, அங்கே உனக்கு அடுத்த வாரம் இன்டர்வியூன்னு போட்டிருக்கு. இன்டர்வியூ எங்கடா? அண்ணா, சென்னைன்னு எழுதியிருக்குண்ணா. அதை கேட்ட கோதாவரி, சென்னையா? அங்கே போகிறதுக்கே ரொம்ப செலவாகுமே. விடுங்கம்மா, பக்கத்தில் இன்டர்வியூ பார்த்துக்கலாம். அண்ணா, இப்படியே பக்கத்தில் பக்கத்துலன்னு யோசிக்கிறதுனால தான் உனக்கு சரியான வேலை கிடைக்கல. நீ ஒரு தடவை சென்னை போய் பாருண்ணா. இதுவரை நான் சென்னை போனதே இல்லையேடா. அதுக்கு என்னடா தம்பி, ஆம்பளை பிள்ளைங்க போய் தானே ஆகணும், போயிட்டு வாடா என்றாள் கோதாவரி. அம்மா, அது டிக்கெட்டுக்கே ரொம்ப செலவாகுமா? அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? மாமா கிட்ட வாங்கி தரேன்டா. வேண்டாம்மா, ஏற்கனவே மாமா நமக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு தடவை கேட்போண்டா, உனக்கு வேலை கிடைச்சதும் நாம் திருப்பி கொடுக்க போகிறோம் என்றவர் சர்வேஷ் சென்னையில் நடக்கும் இன்டர்வியூக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தார்.